ஹூக் பட்டி கூட பரவாயில்லைங்க, ஆனால் இந்த வி பட்டி எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னா நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். அதுவும் ஒரு வீக்கும் இன்னொரு வீக்கும் டிஸ்டன்ஸ் எவ்வளோ வைக்கிறது அப்படிங்கிறது பெரிய குழப்பமாக இருக்கும். பிகினர்ஸ் வந்து ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. ஸோ இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் 1 இன்ச் 1.5 இன்ச்சுன்னு கேப் வைக்கும்போது கடைசியாக வர வீக் வந்து டிஸ்டன்ஸ் வந்து கம்மியாகவோ இல்லை அதிகமாகவோ இருக்கும். ஆனால் இந்த மெத்தடில் வந்து உங்களுக்கு டிஸ்டன்ஸ் வந்து ஈவனாக இருக்கும். அதுக்கு வந்து அதாவது ப்ளவுஸோட டாப்பில் ஒரு மார்க்கிங்கும் பாட்டமில் ஒரு மார்க்கிங்கும், அதாவது அந்த வி பட்டி ஜாயின் பண்ணுறோம்ல அதுக்கு மேலே ஒன்றும் கீழே ஒன்றும் இந்த மாதிரி மார்க்கிங் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு மார்க்கிங்கும் ஒன்றா சேர்த்து ஜாயின் பண்ணிங்கன்னா இதோட சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். ஸோ அந்த இடத்துலையும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த சென்டர் மார்க்கிங்கும் ஹிப் லைனில் ஒரு மார்க் கொடுத்துருக்கோம்ல அதையும் க்ளோஸ் பண்ணிங்கன்னா அது ரெண்டுக்கும் நடுவில் ஒரு மிட் பாயிண்ட் கிடைக்கும். அங்கே ஒரு மார்க் கொடுத்துக்கோங்க. இதே மாதிரி சென்டர் மார்க்கிங்கும் டாப்பில் மார்க் பண்ணியிருக்கோம்ல அதையும் ஃபோல்ட் பண்ணும்போது அது ரெண்டுக்கும் சென்டரில் ஒரு மார்க்கிங் கிடைக்கும், அது ஒரு சென்டர் பாயிண்ட் கிடைக்கும். அது வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 5 மார்க்கிங் நமக்கு கிடச்சிருக்கும். இந்த 5 வியை நீங்கள் ப்ராப்பராக ஸ்டிச் பண்ணிங்கனாலே போதுமானது. 34 சைஸ் வரைக்குமே வந்து இந்த 5 ஹூக் கொடுத்தீங்கன்னா போதுமாக இருக்கும். இதை விட பெருசாக இருக்குது, அதாவது பட்டியோட லென்த் அதிகமாக இருக்குங்கும்போது எக்ஸ்ட்ரா இன்னொரு ஹூக் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதிகமாக வந்து இந்த 5 ஹூக்கே போதுமானதாக தான் இருக்கும். ஒரு சிலர் வந்து அதிகமாக கேட்பாங்க. அப்போ நீங்கள் வந்து 1 இன்ச்சு டிஸ்டன்ஸ் வச்சு அதுக்கு மார்க் பண்ணி தைச்சிக்கலாம்.